Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். ஏழரை சனியில் இருந்து விடுபடும் ராசிகள் எது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சனி பகவான் முடியும் ராசி அப்படின்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஏழரை சனி முடிந்து சிறப்பான பலன்களை பெறக்கூடிய காலமாக அமையுதுங்க. அதோடு ராசிநாதன் குருவில் 9ஆம் பார்வையும் உங்க மீது படுவதனால எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஏப்ரல் மாதம் முடிய உங்களுக்கு அற்புத பலன்களை குருவின் மூலம் கிடைக்குங்க. அதன் பின்னர் அவர் ரிஷப ராசிக்கு மாறுவதனால் கவனமா இருங்க. அடுத்ததான் மேச ராசிக்காரவங்க உங்களுடைய லாபஸ்தானத்துல லாப சனியாக சஞ்சாரம் செய்ய உள்ளதுனால சனியின் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறைவுங்க. சுபத்தை வாரி வழங்கக்கூடிய குரு உங்க ராசியிலே இருக்கிறதுனால நன்மைகள் நடக்கும். செயல்கள்ல முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்திலும் தொழிலையும் மேன்மையை எதிர்பார்க்கலாங்க. ரிஷப ராசிக்காரவங்க உங்க ராசிக்கு கர்ம சனி நடக்குதுங்க. இதனால் சனியின் பாதிப்பு குறைவாக இருக்கும். உங்க வேலையை சரியான நேரத்துல முடிக்க முயல்வதும் மற்றவர்களை நம்பாமல் கடமையை கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்க முயல்வது அவசியங்க. இந்த காலத்துல உங்களின் சோம்பேறித்தனத்தை கைவிட்டு உற்சாகமான செயல்படுங்க. குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்களின் பொறுப்புணர்ந்து செயல்படுவது அவசியங்க. கன்னிராசிக்காரவங்க கன்னி 6ஆம் இடமான ரோகஸ்தானத்துல ரோக சனியாக அமர்றாரு. இதன் மூலம் முன்பை விட சனியின் பாதிப்பு குறைவாக இருக்குங்க. அதோடு குருவின் பெயர்ச்சிக்கு பின்னர் உங்களுக்கு குருவின் 5ஆம் பார்வை ராசி மீது விழுவதனால எடுத்த காரியங்கள்ல நல்ல வெற்றியும் சுப பலன்களும் கிடைக்குங்க. புதிய முயற்சிகள்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. ஆரோக்கியம் மேம்படும் என்றாலும் அதில் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.